கரூர் துயரம் தொடர்பாக சிபிஐ விசாரணைக்கு ஆஜரான தவெக மாநில நிர்வாகிகள் ஆனந்த், Nirmal Kumar, Aadhav Arjuna ஆகியோரிடம் 10 மணி நேரம் விசாரணை நடைபெற்றது. இந்த விசாரணையில் நடந்தது என்ன பார்க்கலாம். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார பொதுக்கூட்டம் கரூரில் நடந்தது. இந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த வழக்கை சிபிஐ போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதுவரை 100க்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதில் குறிப்பாக துயர சம்பவம் நடந்த கரூர் வேலுசாமிபுரத்தில் உள்ள வணிகர்கள், ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், துயர சம்பவத்தில் காயமடைந்தவர்கள், உயிரிழந்தவர்களின் உறவினர்கள் உள்ளிட்ட பலரிடம் விசாரணை மேற்கொண்டனர். இதற்கிடையில் கரூர் துயர சம்பவம் நடந்தபோது கரூர் நகர காவல் நிலையத்தில் தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், துணை பொதுச் செயலாளர் Nirmal Kumar, கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் உள்ளிட்டவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கின் அடிப்படையிலேயே சிபிஐ போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். சமீபத்தில் சிபிஐ போலீசார் நேரில் ஆஜராக சம்மன் அனுப்பியிருந்தனர். இந்த நிலையில்தான் இன்று தவெக மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த், தேர்தல் மேலாண்மை பிரிவு பொதுச் செயலாளர் Aadhav Arjuna, துணை பொதுச் செயலாளர் Nirmal Kumar மற்றும் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் உட்பட 5 பேர் விசாரணைக்கு ஆஜராகினர். காலை 10 மணிக்கு தொடங்கிய சிபிஐ விசாரணை மதியம் 1 மணி வரை நீடித்தது. விசாரணைக்கு ஆஜரான 5 பேருக்கும் தவெக நிர்வாகிகள் சிபிஐ போலீசாரிடம் அனுமதி பெற்று உணவு வாங்கிச் சென்றனர். அதன் பிறகு தொடங்கப்பட்ட விசாரணை இரவு 8 மணி வரை நீடித்தது. சுமார் 10 மணி நேர விசாரணையில் தவெக பரப்புரை கூட்டத்தில் செய்யப்பட்ட ஏற்பாடுகள், கூட்டத்திற்கு விஜய் தாமதமாக வந்ததற்கான காரணங்கள், பரப்புரையின் போது எவ்வளவு கூட்டம் கூடும் என போலீசாரிடம் அனுமதி பெற்றபோது கொடுத்த எண்ணிக்கை, கூட்டத்திற்கு வந்த பொதுமக்களின் எண்ணிக்கை, கூட்டத்திற்கு போதுமான அளவு போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து கொடுத்தார்களா, பொதுமக்களுக்கு உணவு, தண்ணீர் உள்ளிட்ட வசதிகள் செய்து தரப்பட்டதா உள்ளிட்ட பல கேள்விகளை சிபிஐ போலீசார் கேட்டதாக கூறப்படுகிறது. விசாரணை முடிந்து வெளியே வந்த அவர்கள் தங்கள் காரில் ஏறி புறப்பட்டுச் சென்றனர். நாளையும் தவெக மாநில நிர்வாகிகளிடம் விசாரணை தொடரும் என கூறப்படுகிறது.